நம்ம சாட்டை துரைமுருகன் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது எப்போ பார்த்தாலும் நம்ம தளபதி அண்ணாவை பற்றி ஏதாச்சும் ஒரு பக்கம் பக்கமாக பொய் பொய்யா பேசி ஏதாச்சும் அவதூறு பரப்பி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு அடிமையாக ரொம்ப ரொம்ப காலமாக இருக்கார். அவருக்கு அண்ணனா சீமான், அதாவது சைமன் அவர்களும் இருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டிஎம்கே கிட்ட வந்து வாங்கிட்டு இப்போ நம்ம தளபதி அண்ணாவை பற்றியே ஃபுல் டைம் வேலையாக பேசுகிறதே, நம்ம தளபதி அண்ணா அவதூறு பற்றி பேசுகிறதே ஒரு வேலையாகவே வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஒரு இந்த ஃபாரின் யூடியூபர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஒரு ஃபேமஸான யூடியூபர், எல்லா எல்லாரும் பார்த்துருப்பீங்க மேக்ஸிமம். இவர் பார்த்தீங்கன்னா இப்போது காரில் வந்து தாய்லாந்து போய்கிட்டு இருக்காரு. இப்போ தீபாவளி செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் பைக்கில் வந்து டிவிகே டிவிகேன்னு பேசிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து போ பேசிட்டு போவாங்க. ஓகே, அவர் என்ன ஏதுன்னு தெரியல அவருக்கு என்ன அப்படின்னு முழிப்பார். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. அவனுங்க வந்து வேற ஏதோ பேசுவானுங்க. வேற ஏதோ பேசிட்டு கையில் வந்து செருப்பு தூக்கி போடுவானுங்க. அப்போ வந்து அவர் வந்து ஃபக் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுவார். சொன்னோன்னே இவர் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிட்டாப்புல வீடியோவை. அந்த ஃபஸ்ட்டு வந்த குரூப் டிவிக்குன்னு சொன்னதை ரெண்டாவது இதில் கொடுத்து, ரெண்டாவது அவங்க செருப்பையும் கொடுத்தது, செருப்பை கொடுத்ததுக்கப்புறம் இவர் வஞ்சதையும் மிங்கிள் பண்ணி போட்டு நம்ம தளபதி என்ன பார்த்தீங்கன்னா அங்கே போய் அடி வாங்குறாரு, இங்கே தான் இவங்களை வச்சு செய்கிறாங்கன்னா அங்கேயும் போட்டு அவங்கள பொழக்கிறாங்க, அப்படி இப்படி இப்படின்னு நிறையா வீடியோ போட்டு அதை நிறைய பேர் இவனுங்க வைரல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இது உண்மை நிலவரம் என்னன்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. அதாவது அதோட ஒரிஜினல் வீடியோ பாருங்களேன். டிவிக்கே டிவிக்கேன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ பாருங்க,
What the fuck? Yo, don't bang on the car! Bro, what the fuck? Hey! Is these yours?
Alright, I love Uh, yeah, this is mine, bro.
Bro, bro, why you giving me your shoe? What is? Why did he? Why did he give me his shoes?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் ஒரிஜினல் வீடியோ. அவர் வேற ஏதோ பேசியிருப்பாங்க. ஆனால் டிவிக்கே டிவிக்கேன்னு சொன்ன மாதிரியும் கையில் செருப்பை கொடுத்த மாதிரியும் அவங்க டிவிக்கே தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி இவர் பேசுகிறாரு. இது ரொம்ப தவறான செயல். அதாவது இந்த மாதிரி ஒரு பொழப்புக்கு தான் இவங்க லாய்க்கு. ஏன்னா அவங்க அதாவது ஒரிஜினல் ஒரு ஒரு வீடியோலாம் போட தெரியாது. சும்மா எடிட் பண்ணி அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு பொய் பொருளை பேசுகிறதா இவர் சாட்டை துரைமுருகனுக்கு வேலையே. அதாவது இவனுங்க மட்டும் கிடையாது, இவனுங்க டிஎம்கே, நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பிஜேபி, ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தளபதி மே அண்ணா மேலே அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம தளபதி அண்ணா சைலண்டாக தான் இருக்காரு. தளபதி தொண்டர்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதாவது ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ ஏதாச்சும் தப்பாக யாராச்சும் போட்டாங்க அப்படின்னா உடனே அதுக்கு வந்து ரிப்ளை நாங்கள் போட்டுருவோம். இல்லை இதுக்கு இது இது பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான வீடியோவை நாங்கள் எடுத்து போட்டுருவோம். ப்ரூஃபோடு நாங்கள் போட்டுருவோம். எந்த ஒரு அவதூறுமே இப்போ பரப்ப முடியாது. பரப்புன ஒரு அரை மணி நேரத்தில் அதோட உண்மை சம்பவம் என்னங்கிறத நாங்களே தெளிவுபடுத்திடுவோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் எங்களோட IT wing இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தொண்டர்கள் அவ்வளோ அரசியல் தீவிரமாக இருக்காங்க. என்ன நடக்குது என்ன நடக்கலை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனி வந்து எதுவுமே எங்ககிட்ட பண்ண முடியாது.